சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்னைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போறோம் வீட்டுல. நம்ம பச்சை பயிரை வந்து முளை கட்டி வச்சிருக்கேன். பாருங்க, அழகா முளைச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி முளை கட்டின பச்சை பயிர்ல சுழியம் தான் இன்னைக்கு செய்ய போறேன். நம்ம பாரம்பரிய உணவுலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருக்கும், ஆரோக்கியமா ஆரோக்கியமானதாவும் இருக்கும். அதை செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆனா நம்ம செய்ய மாட்டோம். செஞ்சு வச்சோம்னா பசங்களுக்கு இந்த லீவ் டைம்ல வெளியில இருக்கிற பொருளை வாங்கி சாப்பிடாம வீட்டுல இருக்கிறதா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சிம்பிளா தான் இருக்கும். செஞ்சு கொடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு பசங்களை கேட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பச்சை பயிறு, முளை கட்டின பச்சை பயிறு இது. நம்ம கடலை பருப்புலயும் செய்யலாம், சிறு பருப்புலயும். இந்த பச்சை பயிறு சிறு பருப்பு இருக்குல்ல, அதுலயும் செய்யலாம். ஆனா இந்த மாதிரி முளை கட்டி செய்யும் போது ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும் அது. இன்னொன்னு, சில பேருக்கு பயிறு வகைகளை சாப்பிடும் போது வந்து வயிறு உப்பும். அந்த மாதிரி வயிறு உப்பாது இது. சாப்பிட்டோம் எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம், ஒண்ணுமே ஆகாது. பச்சை பயிறு முளை கட்டி எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய் ஒரு தேங்காய் துருவி வச்சிருக்கேன். இது ஒரு அரை கிலோ மைதா மாவு. இது ஒரு கா முந்நூறு கிராம் வெல்லம். ஒரு ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் சர்க்கரை போட்டு பொடி பண்ணி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை பயிறு வந்து வேக போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமா தண்ணி ஊத்தி வேக போட்டுக்கலாம். இது முளை கட்டின பயிர் வந்து ரொம்ப சீக்கிரமாவே வெந்துரும் உங்களுக்கு. பாதி வேக்காடு வெந்தா போதும், முழுசா கொல கொலன்னு வேக கூடாது. ஒரு பாதி வேக்காடு வேகணும் போதும். மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம், மைதா மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சமா உப்பு போட்டுக்கலாம். கல் தூள் உப்பு தான் போடுறேன். கொஞ்சமா சோடா மாவு, ஆப்ப சோடா மாவு. ரொம்ப கொஞ்சமா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். அவ்வளவுதான். இதை தண்ணி ஊ தண்ணி ஊத்தி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். இதை பாருங்க, பஜ்ஜி மாவு பதத்துல இருக்கணும். கெட்டு அங்கங்க மாவு நிக்காம நல்லா கரைச்சிக்கங்க. அவ்வளவுதான், கரைச்சாச்சு. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம பருப்பை வடிகட்டி மிக்சியில ஒரே ஒரு சுத்து விட்டுக்கலாம்.
இதை பாருங்க, பருப்பு வந்து அரை வேக்காடை வெந்துருச்சு. குழையக்கூடாது, இந்த மாதிரி நசுங்கணும், ஆனா குழையக்கூடாது. இப்ப இது வந்து தண்ணி வடிகட்டி ஒரு துணியில போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில போட்டு ஒரு சுத்து விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, பச்சை பயிறு நல்லா தண்ணியில தண்ணி எல்லாம் வடிகட்டி இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி போட்டு அது மேல போட்டுட்டு இருக்கேன். இதுல கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற அந்த ஈரத்தெல்லாம் வந்து இந்த துணி இழுத்துரும். இந்த மாதிரி நல்லா அந்த ஈரம் போன பிறகு மிக்சியில விட்டு ஒரு சுத்து விட்டா போதும், அப்படி கொர கொரன்னு வந்துரும். இந்த மாதிரி பண்ணோம்னா வெளியில வச்சாலே ரெண்டு நாளைக்கு நல்லா இருக்கும், கெட்டு போகாம. ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நாலஞ்சு நாளைக்கு கூட சூப்பரா இருக்கும், எடுத்து சாப்பிடலாம். மிக்சியில போட்டு எடுத்தாச்சு. இது பாருங்க, கொர கொரன்னு நல்லா அரைச்சிட்டோம் பாருங்க. சும்மா ஒரு சுத்து விட்டாலே அது சூப்பரா கொர கொரன்னு ஆயிடும். இப்ப வந்து நம்ம வெல்லம் வச்சு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். வெல்லம் போட்டாச்சு. வெல்லம் உருகிறதுக்கு கொஞ்சமா தண்ணி, கொஞ்சம் போதும், அவ்வளவுதான். வெல்லம் உருகட்டும், காட்டுறேன். பாருங்க, வெல்லம் உருகிருச்சு. இது பாகு பதம்லாம் வர தேவையில்ல, வெல்லம் எல்லாம் உருகுனா போதும். இப்ப தேங்காய் துருவி வச்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இப்ப இந்த பருப்பு அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நம்ம ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏலக்காய் நிறைய போட்டா நல்லா வாசனையாவே இருக்கும். அவ்வளவுதான். நம்ம தண்ணி இல்லாம நல்லா வடிச்சு அரைச்சோம் இல்லையா, அதனால நல்லா போட்ட உடனே அந்த வெள்ளம் எல்லாம் இழுத்துக்கும். இழுத்துட்டு நல்லா சூப்பரா வந்துடும். பாருங்க, நல்லா தண்ணி எல்லாம் வத்தி எப்படி இருக்கு பாருங்க, அந்த வெள்ளம் எல்லாம் நல்லா இழுத்துருச்சு பாருங்க. இப்ப இதை ஆற விட்டு சின்ன சின்ன உருண்டையா புடிச்சு வச்சுக்கலாம். புடிச்சு வச்சுக்கணும்னா ஈஸியா இருக்கும் நம்ம அந்த மாவுல போட்டு போடுறது. பாருங்க, பூரணம் நல்லா உருண்டை உருண்டையா சின்ன சின்னதா உருண்டையா உருட்டி வச்சாச்சு. மாவு நம்ம கலந்து வச்சிருக்கோம். இப்போ ஒரு ஒரு உருண்டையா இதுல எடுத்து போட்டு நம்ம பஜ்ஜி போடுற மாதிரி போட்டுக்கலாம்.
பாருங்க, போட்டாச்சு, வெந்துன்னு இருக்கு. ரொம்ப வேக வைக்கணும்னு ஒண்ணும் இல்லை, சீக்கிரமாவே வெந்துரும். ஏன்னா உள்ள இருக்கிற பூர்ணமெல்லாம் நல்லா வெந்திருக்கு. ரொம்ப அனல் வைக்காம ஒரு மீடியம் அனல்ல வச்சா போதும். ஒரு ஒரு நிமிஷத்துலயே வெந்துரும். இப்ப சுழியம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான். சூடா எடுத்து சாப்பிட்றாதீங்க. உள்ள சூடு ரொம்ப நேரம் ஆறாமே அப்படியே இருக்கும். கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிடுங்க. அவ்வளவுதான், சூப்பரான சுழியம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமா சாப்பிடுங்க. வீட்டுல செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க.